வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் அக்யூட். இன்று நம்ம பார்க்க போற பதிவு ஃபிளாக்ஸீட் ஜெல். என்னதான் நீங்க ஷாம்பு சேஞ்ச் பண்ணியும் ஆயிலை சேஞ்ச் பண்ணியும் ஃப்ரீஸ் குறையலையா, ஹேர் ஸ்மூத் ஆகலைன்னு ஃபீல் பண்றீங்களா? ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப செலவே இல்லாம ஆனா ரிசல்ட் சலூன் ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கும். அதாங்க ஆளி விதை ஜெல், ஃபிளாக்ஸீட் ஜெல். இதுல என்ன பயன், எப்படி செய்யணும், எப்படி யூஸ் பண்ணணும் அத்தனையும் சிம்பிளா பேசலாம் வாங்க. இந்த ஃபிளாக்ஸீட் ஜெல் ஏன் இவ்வளவு ஃபேமஸ்? இது ஒரு நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். ஆலிவிதையில இருக்கும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் முடிக்குள்ள மாய்ஸ்சரைசரை லாக் பண்ணி ஹேரை ட்ரை ஆகாது, சாஃப்டாகவும் ஃபீல் பண்ண வைக்கும். ஃப்ரீஸ் கண்ட்ரோல், சில பேருக்கு ஹேர் வாஷ் பண்ணினாலே ஃப்ரீஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஜெல் அந்த ஃப்ரீஸை கண்ட்ரோல் பண்ணி ஹேரை ரொம்ப நீட்டாக செட் பண்ணும். இதில் இருக்கிற vitamin E, B's so hair க்ரோத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸ்கேல்பை ரொம்ப ஹெல்த்தியாகவும் வச்சுக்கும். பிரேக்கேஜும் ரொம்ப குறைக்க உதவும். இந்த ஃபிளாக்ஸீட் ஜெல்லை வீட்டில் எப்படி செய்யணும்னா, தேவையான பொருட்கள்: நாலு டீஸ்பூன் ஆளி விதை, ரெண்டு கப்பு தண்ணி, ஒரு table spoon aloe vera gel, ரெண்டு விட்டமின் இ கேப்சூல், ரெண்டு டீஸ்பூன் ஆல்மண்ட் ஆயில். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வைங்க. அதுக்குள்ள ஆளி விதையை போடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சா ஜெல்லு மாதிரி திக்காக ஒரு கண்டென்ட் வரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஸ்ட்ரெயினரில் சீடை பிரிச்சிருங்க. அது கூலானதும் aloe vera gel, vitamin E, almond oil எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான், நேச்சுரல் ஃபிளாக்ஸீட் ஜெல் ரெடி. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஸ்லைட்டாக வெட் ஹேர்ல அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் ஜெல் எடுத்து கையில் ஸ்ப்ரெட் பண்ணி லென்த்து முழுக்க அப்ளை பண்ணணும். கர்லி ஹேர் இருந்தால் ஃபிங்கரில் காயில் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஹெட் பாத் எடுத்துக்குங்க. ஸோ இது ஒரு ஸ்டைலிங் ஜெல் மாதிரியும் கண்டிஷனர் மாதிரியும் ஒரே நேரத்தில் ஒர்க் பண்ணும். ப்ரிப்பேர் பண்ண ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன் டு டூ வீக்ஸ் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸ்மெல்லு சேஞ்ச் ஆனால் யூஸ் பண்ணாதீங்க. இதை நம்ம கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். Rosemary oil, lavender oil one to two drop சேர்த்தா ஸ்மெல்லு நமக்கு டபுளாகவே கிடைக்கும். கொஞ்சம் தின் ஹேராக இருந்தால் லிட்டில் அமௌண்ட்டு தான், திக் அண்ட் கர்லி ஹேர் இருந்தால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தாங்க ஜெல்லு தேவைப்படும். ஸோ சென்சிட்டிவ் ஸ்கேல்ப் இருந்தால் மட்டும் ஸ்மால் பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் no chemicals, no alcohol, no perfume. Continuous use பண்ணால் விசிபிள் டிஃப்ரென்ஸை நீங்களே பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து ரிசல்ட்டை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டாக்டர் அக்யூட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சிம்பிள் ஹெல்த் ஹேக்கோட மீட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே.